Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சம்மர் காட்டனாக பார்க்க போகிறோங்க. பட்ஜெட்டபிளில் தான் இருக்கும். ஸோ த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பித்து நம்ம பார்க்கலாங்க. நிறைய இருக்குதுங்க. ஸோ ப்ளவுஸ் அட்டாச்சோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இருக்குது, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. இப்படி எல்லா ரேஞ்சிலையுமே நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதனுடைய ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சாரீ தாங்க. ஸோ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸோடது இந்த மாதிரி காட்டன் உங்களுக்கு கிடைக்குமான்னு பாருங்களேன். நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஃபேப்ரிக் வைஸில் நம்மளுக்கு மாறவே மாறாது. ஸோ சிலதெல்லாம் பாருங்கள் த்ரீ செவன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் ஒன்று தான், ஆனால் வந்து ரே டிஸ்கவுண்ட்டு மட்டும் அந்தந்த சாரீக்கு வந்து அந்தந்த லோகோஸ்க்கு வேண்டி அப்படி கொடுக்குறாங்களோ என்னமோ தெரியல. ப்ளவுஸ் அட்டாச்சோட தான் இருக்குது பாருங்களேன். நல்லா இருந்தது இந்த கலெக்ஷனுங்க. ஸோ ப்ளவுஸ் இல்லைனாலும் ஓகே, நல்லா எடுக்கலாம். ஏன் பார்த்தோன்னா இந்த காட்டன் வந்து டீச்சர்ஸ் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரிஷ்மா காட்டன் கூட ஈக்குவலாக வர்ற சாரீங்க. நல்லாயிருக்கும். மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் அப் பண்ணிடாதீங்க. அழகான சாரீஸுங்க, உண்மையிலுமே பியோர் காட்டனுங்க. ஸோ ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு சிங்கிள் ரேட்டாகவும் இருக்குது, டிஸ்கவுண்ட் இல்லாமல் எங்களோட. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு மேஜிக் சாரீ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரேட்டாக பார்த்தோன்னா முன் முப்பது ஐம்பதுன்னு டிஸ்கவுண்ட்லேயும் இருக்குது, அதே நம்மளுக்கு கம்மி ரேட்லேயும் இருக்குது, ஸோ ரிச் ரேட்லேயும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு பிடிச்சது எதுவோ அதை நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்கள், தேர்ட்டி பர்சன்ட். நான் அது அந்த கேள்வி தான் கேட்டேன், என்ன எல்லாம் ஒரே ஃபேப்ரிக்காக இருக்குது, எப்படி இப்படி இப்படி ஒரு ரேட்டு அப்படின்னு நான் கேட்டதுக்கு. ஸோ இப்போ வந்து ஃபங்க்ஷன் சீசனுங்கும் போது நம்மளுக்கு வந்து ஸ்டாக் உள்ள சாரீஸும் இருக்குது, ஃப்ரெஷ் சாரீஸும் இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்று தான், அதனால் நம்மளுக்கு அப்படி வந்திருக்குது. ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆன்லைன் மூலியமாக ப பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டிருக்குது பாருங்கள், சேம் ஃபேப்ரிக் எல்லோ கலரில். ஸோ என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா இருந்தது. த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளதெல்லாம் எடுத்துக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து இதனுடைய ஒரிஜினல் ரேட்டே வேறு. ஸோ அதனால் சொல்கிறேனுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அப்படியே பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே சம்மர் காட்டன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சம்மரில் தான் பட்ஜெட்டபிளில் ஏதாச்சும் கிடைக்குமான்னு நம்ம பார்த்துட்ருப்போம். ஸோ அதனால் சொல்லணுங்க.
சொன்னலைங்க, பாருங்கள், முந்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கும் கூட இருக்குங்க இந்த சாரியில். சான்ஸ்லெஸ். ஸோ அது மட்டும் இல்லைங்க, பாருங்கள், இன்னியுமே கம்மியாக இரநூத்தி எண்பத்தோரு ரூபாய்க்கு இருக்குதுங்க. இரநூத்தி எண்பத்தோரு ரூபாய்க்கு Pure Cotton இல்லைங்க, சேம் காட்டன் தான், எந்த ஒரு இதுவும் இல்லை, மிங்கிள் இல்லைங்க. ஸோ இரநூத்தி எண்பத்தோரு ரூபாலேருந்து Pure Cotton, chanceless, miss out பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இனிமேல் இருக்கான்னு கேட்டுட்டு அள்ளிருங்க.
இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.